ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நமஸ்காரம். ஏகஸ்வாது ந புஞ்சீத ஏகச்சார்த்தம் ந சிந்தையேத். நல்ல ஒரு உணவு பதார்த்தத்தை தனி ஒருவனாக சாப்பிடக்கூடாது. அதுபோல உயர்ந்த பகவத் விஷயமான அர்த்தங்களை தனி ஒருவனாக சிந்திக்க கூடாது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. கூடியிருந்து குளிர்ந்து என்று சம்பிரதாயம் சொல்லுகிறது. அதற்கேற்ப ஸ்ரீமான் Rangarajan Narasimhan சுவாமி அவர்களுடைய சீரிய முயற்சியினால் ஸ்ரீ ராமபிரானுடைய திருக்கல்யாண குணானுபவ உபன்யாச நிகழ்ச்சியானது ஒரு கோஷ்டி பிரவச்சனமாக ஏற்பாடாகி உள்ளது. வருகிற ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் 8ஆம் தேதி சென்னை ஆர்ஏபுரம் எம்ஆர்சி நகர் செட்டிநாடு வித்யாசிரம் பள்ளி வளாகத்தில் வித்வான்கள் 16 பேர்கள் ஒன்றிணைந்து ஸ்ரீ ராமபிரானுடைய 16 திருக்கல்யாண குணங்களை எடுத்துக்கொண்டு உபன்யசிக்க உள்ளார்கள். செப்டம்பர் 8 ஞாயிறு அன்று காலை 9 மணி தொடங்கி மாலை 6 மணி வரை இந்த உபன்யாச வைபவம் நடைபெற உள்ளது. அற்புதமான இந்த நிகழ்விற்கு அன்பர்கள் அனைவரும் திரளாக வந்திருந்து கலந்து கொண்டு ஸ்ரீராம குணானுபவத்தில் திளைக்க வேணுமாக பிரார்த்திக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம். ஆசாத்ய நகரீம் திவ்யாம் அபிஷிக்தாய சீதையா ராஜாதிராஜராஜாய ராமபத்ராய மங்களம். ராமபத்ராய மங்களம்.